ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த வாரம் வியாழக்கிழமை, இந்த வைகாசி பௌர்ணமி அன்று வந்திருக்கிற இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம எல்லாரும் சாய்கிட்ட ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வைத்திருப்போம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சாய் வந்து உறுதுணையாக இருப்பார், பாதுகாப்பாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சாயை வணங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரமே உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து 4 பேருக்கு உதவி செய்கிற இடத்துக்கு உங்களை வந்து கொண்டுட்டு வந்துடுவார். இந்த பதிவை பார்த்துட்ருக்க ஒரு சில பேர் என்னால் அன்னதானம் கொடுக்க முடியலேன்னு நினச்சிருக்கலாம். அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க என் கையால் அன்னதானம் கொடுக்க முடியலையே, என்னால் எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு கூட ஃபீல் பண்ணியிருக்கலாம். இல்லை ஒரு வேளை கஷ்டப்படுறவங்க என்னால் இந்த மாதிரி செலவு செய்து அன்னதானம் கொடுக்க முடியலையே அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு அன்னதானத்திலும் இந்த ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற சாப்பாட்லேயும் வந்து உங்களோட பங்கு அனைத்தும் இருக்குது. ஏன்னா இது நம்ம Sai Motivation சேனலுக்கு வந்த வருமானத்திலிருந்து நம்ம வந்து கொடுப்பது. அதனால் இந்த சேனல் பார்த்துட்ருக்க, அதாவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களோட ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் இந்த அன்னதானத்தில் இருக்குது. நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து நம்மளோட சேனல் பார்க்குறதுனால தான் நம்மளோட சேனலுக்கு வந்து வருமானம் வருது. அந்த வருமானத்திலிருந்து தான் இந்த அன்னதானம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளால் முடியும் பொழுதெல்லாம் அதை கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நம்மளோட சேனல் இன்னும் பெரிய குடும்பமாக வளர்ந்து இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா நம்ம இதை விட சிறப்பாகவே வருங்காலத்தில் அன்னதானம் வந்து கொடுக்கலாம். அதற்காக சாய் வந்து நிச்சயம் நமக்கு வந்து உதவி செய்வார். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க இந்த அன்னதானத்திற்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். பார்த்து முடித்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது மட்டும் நீங்கள் செய்தாலே போதும். இந்த அன்னதானத்திற்கு நீங்கள் உதவி செய்த மாதிரி கணக்கில் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ இந்த அன்னதானத்தில் நீங்களும் வந்து பங்கெடுத்துக்கோங்க. அதாவது இந்த பதிவை முழுவதுமாக பார்த்து ஆதரவு கொடுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். எல்லாருக்கும் கொடுக்கணும்ல.
போ. இவ்வளவு நேரமாக உங்களோட நேரத்தை செலவு செய்து இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த நம்ம சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. கூடவே இன்னொரு உதவியும் செய்திருங்களேன். நம்ம சாய் குடும்பத்தில் எவ்வளவோ நண்பர்கள் ரொம்ப இக்கட்டான நிலைமையில் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி அவங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை சரியில்லாத நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் பரிபூரணமாக உடல்நிலை சரியாகி மீண்டும் அவங்களோட வாழ்க்கையில் திரும்பி வரணும், சந்தோஷமாக அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து நல்லபடியாக வாழணும்னு ஒரு 2 நிமிஷம் இப்போ நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் பிரார்த்தனை பண்ணுற இதே டைமில் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் இன்னொரு சாய் பக்தரும் சேர்ந்து உங்கள் கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவார். அடுத்த 2 நிமிடங்கள் நம்ம சாயை மனசில் நினச்சிக்கிட்டு, ஏன் இந்த வீடியோவை பாருங்கள், நம்மளோட சாய் தெரிகிறார்ல, அவரை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த நிமிஷம் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ண போகிறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோவை கட் பண்ணாமல் ஒரு நிமிஷமாவது பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கட் பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.